Hi, hello, very good evening everyone. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் கண்டிப்பா எல்லாருக்கும் டென்ஷனா பிஸியா தான் போயிருக்கும். ஸோ அந்த டென்ஷன் எல்லாம் ஓரம் கட்டி வைக்கிறதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. இன்னைக்கு உங்களுக்காக காத்துட்டு இருக்க செக்மெண்ட்ஸ் என்னன்னு பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுல ரொம்ப ரொம்ப முக்கியமான கலை இந்த யோக கலை. இந்த யோக கலையில எவ்வளவு வந்து ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு, எவ்வளவு இதுல இருந்து பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறது தான் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன ஆசிரம் சொல்லி கொடுக்க போறாங்க, அதுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து கோமுக ஆசனா, அதாவது கவு ஃபேஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதில் வந்து ஒரு வேரியேஷன் தான் பண்ண போகிறோம். கால் வந்து அதே மாதிரி தான் இருக்கும். கோமுக ஆசனால கை பொசிஷன் மட்டும் நம்ம மாற்றி வைக்க போகிறோம். இது இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னு பார்த்தோம்னா cow face pose with eagle arms, அதாவது கைகள் மட்டும் ஈகிள் போஸ் பண்ணுவோம் இல்லையா, கருடாசனா பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி வந்து நம்ம கை பொசிஷன் வந்து வைக்க போகிறோம். அது எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்களை வந்து நம்ம பார்த்துடலாம். கை மட்டும் வேரியேஷன் வந்து நிறைய வந்துகிட்டே இருக்கும். நான் அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பயிற்சி ஆசனம் ஒன்று, கால் நல்லா நீட்டி வச்சுக்கோங்க. தண்டாசனால உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ ஒரு ஒரு காலாக மடக்க போகிறோம். ஒரு கால் வந்து இப்படி மடித்து இப்படி வச்சுக்கோங்க. ரொம்ப உள்ளுக்க மடிக்கக்கூடாது, ஓரளவுக்கு இப்படி வச்சுக்கோங்க. இப்போது இதுக்கு மேலே இன்னொரு கால், அதாவது இந்த முட்டியில் இடது கால் முட்டியில் வலது காலோட இந்த குதிக்கால் இங்கே வரணும். அதே மாதிரி இடது காலோட இந்த ஹீலில் வலது காலோட முட்டி பகுதி இப்படி வரணும். அதாவது இப்படி பார்த்தீங்கன்னா இன்வெர்டட் ட்ரையாங்கிள், அதாவது முக்கோணம் வந்து தெரியும், தலைக்கீழே இருக்கிற மாதிரி இப்படி இருக்கும். அந்த மாதிரி வைக்க போகிறோம். அதாவது நமக்கு பா பாதங்கள் ஃபுல்லாக வெளில வந்துடணும், இங்கே ஹீல் மட்டும்தான் இருக்கணும். அதே மாதிரி இங்கேயும் பாதம் ஃபுல்லாக வெளியில் வந்துடணும். இப்போ இந்த மாதிரி வச்சா இந்த பொசிஷன் மட்டும் கரெக்டாக வச்சிட்டிங்கன்னா இந்த போஸ் வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு அப்படியே வந்து மூச்சு இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சு விட்டுருங்க. உங்களுக்கு எது வரைக்கும் வருதோ அது வரைக்கும் பண்ணலாம். சில பேருக்கு வந்து இது வரைக்கும் தான் வரும். தலை நெற்றி வந்து கீழே படாது. ப செய்ய முடியுறவங்க செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா கை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி முன்னாடி நகர்த்திட்டே போங்க. நகர்த்திட்டே போகும்போது தலை வந்து ஓரளவுக்கு கீழே வரும். இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இழிவு நிலை ஏற்படும். அது செய்யும் போது உங்களுக்கே தெரிஞ்சிடும். இப்போ அப்படியே கால் மாற்றிக்கலாம். மேலே இருந்த கால் கீழே, கீழே இருந்த கால் வந்து மேலே வச்சிடலாம்.
அதே மாதிரி இந்த கால் பாதம் ஃபுல்லாக வெளியில் வந்துடணும். இந்த ஹீலில் மட்டும் தான் இந்த முட்டியை வைக்கணும். இதே மாதிரி வைக்க போகிறோம். ஒரு ஒரு பக்கம் பண்ணோம்னா இன்னொரு பக்கம் கண்டிப்பாக வந்து செய்யணும். அதே மாதிரி கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு மூச்சை இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கால்களை நீட்டி தளர்த்திக்கோங்களா. இப்போ அப்படியே கோமுகாசனா பண்ணிடலாம். கோமுகாசனா பண்ணுறதுக்கு ஒரு காலை வந்து நல்லா இப்படி மடித்து இப்படி வச்சுக்கோங்க. அதாவது மு முட்டி வந்து இடது கால் முட்டி வந்து இப்படி நேராக பார்த்துருக்கணும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க, உங்கள் உடம்புக்கு நேராக. இப்போ அதே மாதிரி வலது காலை வந்து இப்படி எடுக்கிறோம். நல்ல காலை வந்து அப்படியே ஒரு ஸ்குவீஸ் மாதிரி சொல்லுவாங்க. அதாவது நல்ல மாதிரி இறுக்கமாக இறுக்கமாக இப்படி கொண்டு போகணும். கொண்டு அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்திங்கன்னா கரெக்டாக வந்துடும். அப்போ என்ன ஆகும்னா இந்த ரெண்டு முட்டி வந்து ஒரு நேர்கோட்டில் இப்படி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி உட்காரணும். கால் பாதங்கள் வந்து இப்படி இருக்கும். இது வந்து நார்மல் வந்து கோமுகாசனம். கைகள் இங்கேயும் வைக்கலாம், அல்லது இப்படி எடுத்து இப்படி வைக்கலாம். அதுக்கப்புறம் ஆப்போசிட் சைடில் இப்படி பண்ணலாம். இந்த மாதிரி கோமுகாசனம் இருக்குது. இப்போ நம்ம இதுலேயே வந்து ஒரு வேரியேஷன் பண்ண போகிறோம். அது என்ன, கை பொசிஷன் மட்டும் மாற்ற போகிறோம். கால் பொசிஷன்லாம் அதே மாதிரி தான் இருக்கும். கையை மட்டும் நம்ம அப்படியே மாற்றிட்டே வர போகிறோம். இப்போ அது எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கை இப்படி இருக்கு இல்லையா, வலது கையை இப்படி வைக்க போகிறோம். கொண்டு வந்து மறுபடியும் லைட்டாக அப்படியே வச்சு இப்படி வைக்க போகிறோம். இந்த இங்கே நமஸ்காரம் முத்திர மாதிரி வரும். பட் ஆனால் வந்து ஃபுல்லாக முழுமையாக இந்த அளவுக்கு வராது. கொஞ்சம் நீங்கள் முயற்சி பண்ணால் வரும். பட் இந்த அளவுக்கு இருந்தால் கூட உங்களுக்கு போதுமானது. இப்படி வச்சுட்டு உங்களோட முகத்துக்கு நேராக, அதாவது உங்கள் மூக்கு கிட்ட வந்து இந்த விரல் வந்து வர மாதிரி இப்படி வைக்கணும். அப்படியே முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. இதிலே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே காலை மாற்றிக்கலாம். மேலேருந்து கால் கீழே, கீழேருந்து கால் மேலே. அதே மாதிரி இப்படி வைக்கும் போது உங்களோட வ வலது கால் முட்டி வந்து உங்கள் உடம்புக்கு அப்படியே நேராக அந்த மாதிரி இருக்கணும். இப்போது இடது காலை இப்படி கொண்டு வந்துடுங்க. கொஞ்சம் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஸ்குவீஸ் பண்ணி இப்படி வந்தீங்கன்னா இப்படி உட்காந்துரும், இப்படி வந்துடும். சில பேருக்கு வந்து தொடைப்பகுதி அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வர்றது கொஞ்சம் கஷ்டம். பட் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள், ஓரளவுக்கு வந்துடும். நல்லா அப்படியே வச்சுட்டு இப்போது இடது கையை கொண்டு வர போகிறோம். முதல்ல வந்து வலது கையை இப்படி கொண்டு போகணும். இப்போ இடது கையை வந்து இப்படி வரும். அதாவது கை இப்படியே முறுக்குற மாதிரி பண்ணணும். அப்படியே வந்து இந்த கையை இப்படி கொண்டு வர போகிறோம். கொண்டு வந்து வச்சு இப்படி மூக்குக்கு நேராக வந்து இப்படி வைக்க போகிறோம். முதுகு தண்டை நல்லா நேராக வைங்க.
மூச்செல்லாம் வந்து அடக்கக்கூடாது. எந்த பொசிஷன் எந்த ஆசனம் பண்ணும் போதும் மூச்சை வந்து பிடிக்கவே கூடாது. அப்படியே இருக்கலாம். நார்மலாக இருங்க. நார்மலாக breathing. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். காலை தளர்த்திக்கோங்க. இப்போது இதுக்கு மாற்று ஆசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ வலது பக்கம் பண்ணிட்டோம், இடது பக்கம் பண்ணிட்டோம். கைகள் வந்து முறுக்குத்தன்மை பண்ணுறதுனால கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால கை வந்து நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி நம்ம கால் நீட்டி நம்ம ரிலாக்ஸ் பண்ணமோ அதை மாதிரி கையும் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து இன்னொன்று என்னன்னா, இப்படியே வந்து உங்களையே நீங்கள் இப்படியே ஹக் பண்ணுற மாதிரி, அதாவது கைகள் மாற்றி இப்படி வைக்கணும். கிராஸ் மாதிரி இப்படி வச்சுட்டு இந்த கை இப்படி வச்சுக்கோங்க, இந்த கை இப்படி வச்சுக்கோங்க. நல்லா அப்படியே அழுத்தி பிடிக்கலாம். அப்போ உங்கள் தோள்பட்டை நல்லா இப்படி வரும். உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். அதே மாதிரி மாற்றி பிடிக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்த இடம்லாம் வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கைகள் வந்து நல்லா இப்படி இப்படி ஆட்டி விட்டுட்டிங்கன்னா சரியாயிடும். இல்லை தோள்பட்டை வலிக்குதுன்னா தோள் பகுதியை இப்படி சுழற்சி பண்ணுங்க. அதே மாதிரி இப்படி தலையெடுத்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ கோமுக ஆசனம் வந்து பார்த்தோம். அதோட பயிற்சி ஆசனம், அதுக்கப்புறம் கையில் வேரியேஷன்ஸ் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஒவ்வொரு ஆசனம் எடுத்தீங்கன்னா அந்த ஆசனாலே நிறைய வேரியேஷன்ஸ் பண்ணலாம். அது ஒன்று ஒன்றுத்துக்குமே தனித்தனியாக பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கும். இப்போ இதில் வந்து கோமுக ஆசனால கருட ஆசனம் மாதிரி கை வந்து ஈகிள் ஆர்ம்ஸ் வந்து நம்ம வைக்க போகிறோம். அதில் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கைக்கு வந்து ரொம்பவே ஃப்ளெக்சிபிலிட்டி, ரெண்டு கைக்குமே ரொம்ப ஃப்ளெக்சிபிலிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்லா நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் வந்து ஹேண்ட்ஸ்க்கு வந்து நல்லாவே போகும். இதை வந்து ஃபஸ்ட்டு பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். கைகள் முறுக்கிட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து கைகள் வந்து ஏதாவது வந்து அவங்களுக்கு சர்ஜரி பண்ணியிருந்தீங்கன்னா, இப்போ பிரெஸ்ட் சர்ஜரி இல்லை எல்போ சர்ஜரி இல்லை பிளேட் ஏதாவது வச்சுருக்காங்க அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்க வந்து இந்த போஸை வந்து தவிர்க்கலாம். மற்ற வேணால் போஸ் வேணால், அதாவது கோமுகாசனா வந்து வேற மாதிரி கை வைக்கிறோம் இல்லையா, அது பண்ணலாம். ஆனால் இந்த ஈகிள் ஆர்ம்ஸ் வந்து அவங்க வந்து வைக்க வேண்டாம். மற்றவங்க எல்லாருமே வந்து இது வந்து முயற்சி செஞ்சு பார்க்கலாம். இந்த கால் வைக்கும் போது மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம சொன்ன மாதிரி வந்து ஒரு கால் மடக்கிட்டு கரெக்டாக அந்த பொசிஷன் அந்த அலைன்மெண்ட்டோடு வச்சுட்டிங்கன்னா அதோட பலன்கள் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாகும். அந்த கால் நல்லா அழகாக ஸ்குவீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு கை பொசிஷனை வச்சுட்டு முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுட்டு பண்ணோம்னா கரெக்டாக அந்த போர்ஷன் வந்து அலைன்மெண்ட் கரெக்டாகவே இருக்கும்.
இது பண்ணும்போது முதுகு தண்டுக்கு ரொம்பவே நல்லது. கால்களுக்கும் நல்லா வந்து உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன்ஸ் அதிகமாக போகும். மூட்டு மூட்டு வலிகளுக்கு நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் முதுகு தண்டுக்குமே வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஆசனம் வச்சு பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எத்தனை லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலுமே இங்கிலீஷ் தெரிஞ்சாலே ஒரு தனி கெத்து தாங்க. ஸோ அந்த இங்கிலீஷை இவர் எந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்கலான்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ரீகாலேஷன் இல்லையா, நினைவூட்டல். அதாவது நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ், முடிஞ்ச ஒரு விஷயத்த எப்படி கரெக்டா பர்ஃபெக்டா கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படிங்கறதான் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இந்த கம்யூனிகேஷனுங்கிறது தான் நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். அவங்க என்ன சொன்னாங்களோ அதை கரெக்டா கொண்டு வந்து கம்யூனிகேட் பண்ணணும். தமிழ்லன்னும் போது கூட நம்ம என்ன பண்றோம், ஈஸியா கம்யூனிகேட் பண்ணிடுவோம். அதுவே இங்கிலீஷ்ல கம்யூனிகேட் பண்ணணும், பர்ஃபெக்டா இருக்கணும், அவங்க இந்த தான் சொன்னாங்கன்றதை கரெக்டா தெரியப்படுத்தணுங்கிற போது நமக்கு என்ன ப்ராப்ளமா இருக்கும், இந்த வேர்ப் ஃபார்ம்ஸ் எல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும், அண்ட் ரூல் ஃபார்ம்ஸ்லாம் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதெல்லாம் எப்படி கொண்டு வந்து அழகா பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ்ல ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பர்ஃபெக்ட் டென்ஸ், அதுல எக்ஸ்க்ளூசிவா பார்க்கறது நெகட்டிவ் இல்லையா? ஸோ நெகட்டிவ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நெகட்டிவா இருந்தாலும் பாசிட்டிவா இருந்தாலும் யார் வேணும் நமக்கு, வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறவங்க வேணும். V one, V two, V three, அதாவது ப்ரெசன்ட். We ஒன்னுங்கும் போது இண்டிகேட்ஸ் இன்டு ப்ரெசன்ட் இல்லையா? அப்ப நான் வேர்ப் ஃபார்ம் என்ன வச்சிருக்கேன்னா மீன் அப்படிங்கிறத ஒரு வேர்ப் ஃபார்ம் வச்சிருக்கேன். எம்இஏஎன் மீன் அப்படின்னு வச்சிருக்கேன். இந்த மீன் அப்படிங்கிறது என்ன இண்டிகேட் பண்ணோம்னா அர்த்தம். ஸோ which means நம்ம கூட சொல்லுவோம் அப்படின்னா அதன் அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி. Which means அப்படின்னா அதன் அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அப்ப மீனுங்கும் போது நம்ம எந்த இடத்துல what is mean called, இதுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்ப மீனுங்கிறது ஏதோ ஒரு எக்ஸ்பிளனேஷன் நம்ம கேட்கிறோம். ஸோ அர்த்தம் அப்படின்ட்டு. இதுவே past and past participle, V two, past and P P past participle, இந்த ரெண்டுத்துக்குமே என்ன சொல்லுவாங்கன்னா மென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மென்ட்னு சொல்லணும், மீன்ட்டுன்னு சொல்லக்கூடாது. இங்க வந்து மீன் சொல்றீங்கன்னும் போது செகண்ட் அண்ட் தேர்ட் ஃபார்ம்ல மென்ட் அப்படிங்கிறத சொல்லணும். ஸோ இதை ப்ரொனவுன்சியேஷன் நமக்கு வரும். மென்ட் அப்படிங்கும் போது எதை குறிக்கும் அப்படின்னா பொருள், அதுவும் அர்த்தம் தான். பட் உங்களுக்கு செகண்ட் அண்ட் தேர்ட் ஃபார்ம்ல வரும்போது பொருள் அப்படிங்கிறத சொல்லுவோம். மீன், மீன்னா அர்த்தம், மென்ட்டுங்கும் போது பொருள். ஸோ இப்போ இதை வச்சு நம்ம எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸோ நமக்கு யார் வேணும், சப்ஜெக்ட் வேணும் இல்லையா? ஸோ யாரெல்லாம் சப்ஜெக்ட் இருக்காங்க? I, we, you, he, she, they. So இவங்கெல்லாம் நம்ம கிட்ட இருக்காங்க இல்லையா? ஆஸ் பர் பாஸ்ட் பர்ஃபெக்ட் பிரகாரம் நமக்கு யார் ரூல் இருக்காங்க? A V, auxiliary verb. So auxiliary என்ன கொடுக்குறாரு? ஹேட் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. ஸோ எக்ஸ்க்ளூசிவா நம்ம என்ன பார்க்குறோம்? நெகட்டிவ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ நெகட்டிவ் அப்படிங்கும் போது நெகட்டிவ்ஸ் என்ன கொடுப்பாங்க நமக்கு? நாட் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. அண்ட் ரூல் பிரகாரம் after a negative V three இல்லையா? ஸோ we three வரும்போது which stands for past participle, அதுதான் குறிக்கும் இல்லையா? ஸோ அப்போ நான் இந்த என்ன பண்றேன், நமக்கு ரூல் வந்து ஃப்ரேம் பண்ணியாச்சு. First subject, auxiliary verb of had, negative வந்து not, and then V three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிற மாதிரி நான் என்ன பண்ணிட்டேன், ரூலை ஃபர்ஸ்ட் ப்ராப்பராக ஃப்ரேம் பண்ணிட்டேன். இப்போ இதை வச்சு நான் என்ன பண்ண போறேன், எக்ஸாம்பிள் எழுத போறேன். ஸோ ஒரு பாசிட்டிவ் சென்டென்ஸ் ஃபர்ஸ்ட் எழுதுறேன். என்ன எழுதுறேன்? He had. பாசிட்டிவ்னும் போது என்ன வரக்கூடாது? நாட் வரக்கூடாது இல்லையா? அப்போ he had அப்படின்ட்டு எழுதிட்டு he had meant that chapter. So chapter அப்படிங்கும் போது என்ன சொல்லலாம்? ஸோ ஒரு அத்தியாயம் அப்படிங்கிறத சாப்டர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு கதை இல்லைன்னா ஒரு ஒரு ஃபுல் பார்ட் ஆஃப் இதை வந்து நம்ம அத்தியாயம் அப்படின்னு சொல்லுவோம், சாப்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ அவர் என்ன சொல்றாரு? He had meant that chapter. அவர் என்ன பண்ணியிருக்காரு? அந்த சாப்டரை பொருள் சொல்லியிருக்காரு, அதாவது அர்த்தம் பண்ணி மீன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ இதை சொல்றது. இதே வந்து நெகட்டிவ்ல நான் வேற மாதிரி எழுதணும் அப்படின்னா என்ன எழுதலாம்? He had not meant. இங்க நான் சாப்டர் சொல்லியிருக்கேன், ஆனா இந்த இடத்துல he had not meant that part. So அப்ப என்ன சொல்றாங்க, இங்க வந்து அவர் அந்த அத்தியாயத்தை குறிப்பிடுறாரு அப்படிங்கிறதான் குறிக்கிறாங்கன்னு. இங்க வந்து he had not meant that part அப்படிங்கும் போது அப்ப அவர் என்ன பண்ணல, அவர் அந்த பகுதியை குறிக்கவில்லை. அது எதை வரணும், அந்த அப்படிங்கிறது நீங்க எதை வச்சு சொல்றீங்க, இங்க இல்லையே அப்படின்னா தட், திஸ்ங்கிறது இந்த கிட்ட இருக்கிறது இது, தட்டுங்கிறது அந்த அது தூரமா இருக்கிறது. அப்ப he had not meant that part அப்படிங்கும் போது அப்ப என்ன பண்ணல, ஹீங்கிறது யாரு, அவர் இல்லையா? அப்ப அவர் என்ன பண்ணல, அந்த பகுதியை, that part, அதுதான் இங்க வரணும், அந்த பகுதியை என்ன பண்ணல, அந்த பகுதியை அவரு மென்ட் பண்ணல இல்லையா? ஸோ not மென்ட், அப்ப என்ன வரும், குறிக்கவில்லை.
அப்போ அவர் என்ன பண்ணல, அந்த பகுதியை குறிக்கவில்லை. He had not meant that part அப்படிங்கிறது. ஸோ இதே மாதிரி இந்த மென்ட் அப்படிங்கிறத நீங்க நிறைய எக்ஸாம்பிள்ஸ்ல சொல்லலாம். I haven't meant you, நான் உன்னை குறிப்பிடலையே அப்படின்னு சொல்லுவாங்க. இதே உங்களுக்கு பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல கரெக்டா சொல்லணும்னா I hadn't meant you, so நான் உன்னை அந்த இடத்துல சொல்லவே இல்லையே, குறிக்கவே இல்லையே, நீ ஏன் பேசுற இல்லை நீ ஏன் சொல்ற அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப மென்ட் அப்படிங்கிறது நம்மளை வந்து குறிப்பிடுறது இல்லையா? அந்த குறிப்பிடுறதுனால என்ன, அவங்கள பத்தி ஏதோ ஒண்ணு சொல்றது, அதுதான் குறிப்பிடுறது இல்லையா? ஸோ அப்ப அந்த குறிப்பிடுறதுக்கு என்ன வரும், பொருள் அப்படிங்கிறதும் வரும், அர்த்தம் அப்படிங்கிறதும் வரும். ஏன்னா எக்ஸ்பிளனேஷன் கொடுப்போம். ஏன்னா பொருள்னாலும் என்ன, நமக்கு எக்ஸ்பிளனேஷன் தான் இல்லையா? அப்ப அர்த்தம்னாலும் பொருள்னாலும் ஒரே சீக்வன்ஸ் தான் வரும். அதுவும் எப்படி நம்மள ஒருத்தவங்க பாயிண்ட் பண்றாங்க இல்ல பின் பாயிண்ட் பண்றாங்க அப்படிங்கிற இடத்துல. ஸோ இப்போ நான் இதை சொல்லியிருக்கேன். இதே போல நீங்க நேம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்ன சொல்லிக்கலாம்னா ராமு ஹேடன்ட் மென்ட் you அப்படின்னு சொல்லிக்கலாம். ராமு வந்து உன்னை மீட் மென்ட் பண்ணவே இல்லை, உன்னை வந்து பொருட்படுத்தவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நீங்க குறிக்கவில்லைக்கு பதிலாக கூட பொருட்படுத்தவில்லை கூட எழுதிக்கலாம். ஓகே, ஸோ ரெண்டுமே நமக்கு காமன் தான் நமக்கு. ஸோ இதே நீங்க என்ன பண்ணலாம், இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் ஃபார்ம்ஸ் எல்லாத்துலயுமே எழுதலாம். ஸோ இதை வந்து வேற எப்படி மேம் சொல்லலாம் அப்படின்னா, நீங்க வந்து ஒரு ப்ரொஃபஷனலா ஒரு ஒரு சென்டென்ஸ் ஒரு மெயில் அனுப்புறீங்க அப்படின்னா நீங்க வந்து I meant you to be surrender this, அதாவது நான் இதுதான் சொல்ல வரேன் அப்படிங்கறத நம்ம சொல்லணும். மென்ட் அப்படிங்கிறது I meant you to submit this, I meant you to surrender this அப்படின்னா இதுதான் சொல்ல வரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொஃபஷனேட்டா அழகா அதை நம்ம எழுத ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த மீன் மென்ட் அப்படிங்கிறத வச்சு இன்னைக்கான ஹோம்ஒர்க்கா எடுத்து ஒரு five to ten sentences frame பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒர்க் ஃபார்மோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சிருந்தாலும் ச்சே இந்த குட்டி விஷயம் போய் நம்மளுக்கு இவ்வளோ நாள் தெரியாமல் போயிருக்கே அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை எல்லாருமே கடந்திருப்போம். அந்த மாதிரி எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட இந்த செக்மெண்ட்டோட நோக்கம். இன்னைக்கு நம்ம என்ன விஷயம் தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய நிறைய அனிமல்ஸ்ல ரொம்ப ஸ்டெபிலிட்டி அதிகமான அனிமல் எதுன்னு சொல்லுங்க பார்ப்போம். அதுதான் சிக்கன், அதாவது கோழி. கோழியுடைய தலை இருக்கு இல்லையா, அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ஸ்டெபிலிட்டி அதிகம் அப்படின்னு சொல்றாங்க கம்பேரிட்டிவ்லி ஹியூமன் பீயிங்ஸை விட. ஸோ இப்போ உதாரணத்துக்கு நம்ம கேமராலாம் வச்சு கிம்பிள் ஷாட்ஸ்லாம் எடுக்கிறோம் இல்லையா, அப்படி ஒருவேளை கிம்பிள் அவைலபிள் இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்க மொபைல் எடுத்து கோழியோட மண்டையிலையோ இல்லை கேமரா எடுத்து கோழியோட மண்டையிலையோ வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த அளவுக்கு ஸ்டெபிலிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது சும்மா ஒரு ஃபன் தான். ஒரு குட்டி கேமரா எடுத்து அதை நீங்க கோழியோடைய தலையில வச்சுட்டு நல்லா எவ்வளவு தூரம் ஓடினாலும் அதுல சின்ன ஷேக் கூட பார்க்க முடியாதான். ஏன்னா அந்த அளவுக்கு கோழியோடைய தலை ரொம்ப ஸ்டெபிலிட்டியா இருக்கும். யானை பெருசா எலி பெருசா அப்படின்னு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, யானை தான் பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதோடைய விந்து அணுக்களை கம்பேர் பண்ணும்போது யானையை விட எலிக்கு தான் ரெண்டு மடங்கு அதிக அளவுல பெருசா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ யானை பெருசா எலி பெருசா? Public officers for legal investigation and criminal emergencies இப்படின்னு சொன்னா உங்களுக்கு புரியுமா? புரியாது. இதோடைய அப்ரிவேஷன் எதுல இருந்து வந்துச்சுன்னா போலீஸ் அப்படின்ற வார்த்தை தான். எல்லாருமே போலீஸ் அப்படின்றது போலீஸ் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா போலீஸ்க்கு இவ்வளோ பெரிய அப்ரிவேஷன் இருக்கு. பட் இது நிறைய பேருக்கு தெரியாது கிடையாது, யாரும் தெரிஞ்சுக்கணும்னு விரும்பல. இன்னும் பல பேருக்கு, அதாவது குறிப்பா இந்தியாவில் இருக்கிற இன்னும் பல பேருக்கு போலீஸ்ன்றதே ஒரு வார்த்தை தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு அப்ரிவேஷன் இருக்கிறதே தெரியாதான். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருப்போம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until and this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாள் பத்தின முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கறத தான் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை பதினேழாம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த ஜூலை பதினேழுல என்ன அப்படின்னா, உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா, என் இனிய தமிழ் மக்களே என்று சொல்லக்கூடிய குரலுக்கு சொந்தக்காரரான பாரதி ராஜா அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை பதினேழாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. அரங்குகளுக்கு உள்ளேயே படம் எடுக்கப்பட்டிருந்த அந்த சூழ்நிலையை மாற்றி வெளிப்புற படப்பிடிப்பிற்கு கொண்டு சென்றவர்தான் நம்முடைய பாரதி ராஜா அவர்கள். அப்போது கிராமத்து கதையை அமைப்பதற்காக அப்போது இருந்த நடைமுறையை மாற்றி அமைத்தவர்தான் நம்முடைய பாசத்திற்குரிய பாரதி ராஜா அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராதா, ராதிகா, ரேவதி, ரேகா, ரஞ்சிதா போன்ற பல நடிகைகளை வந்து இவர் அறிமுகப்படுத்தினாருங்க. மண் வாசனை என்கிற மிகப்பெரிய ஒரு படத்தை அவர் கொடுத்த போது அந்த மண் வாசனை படத்தை அவர் வந்து அதுக்கான ஹீரோ பாண்டியனை எங்கிருந்து தேர்ந்தெடுத்தார் அப்படின்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முன்னாடி வளையல் வித்துக்கிட்டு இருந்தவர் தாங்க பாண்டியன் அவர்கள். அவருடைய அந்த வேகத்தையும் அந்த விவேகத்தையும் பார்த்து நீ நடிக்க வரியான்னு கேட்டு ஒரு ஹீரோவாக்கி மிகப்பெரிய உச்சத்தை தொட வைத்தவர் தான் நம்முடைய பாரதிராஜா அவர்கள். இவருடைய படங்களில் வந்து பதினாறு வயதினிலே படம் வந்து மிகப்பெரிய ஒரு தமிழ் திரைப்பட வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக அமைந்த படங்க. அடுத்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கே போகும் ரயிலே மிகப்பெரிய வெற்றிங்க. கிராமத்து படம் மட்டுமே இவருக்கு எடுக்க தெரியும் என்று சொல்லி கொண்டிருந்தார்கள் அனைவரும். அப்போது உடனே மேற்கத்திய பாணியில் சிகப்பு ரோஜாக்கள் என்ற ஒரு மனநோயாளியான பெண் வெறுப்பாளரின் கதையை மிக அழகாக எடுத்து காண்பித்தார் நம்முடைய பாரதிராஜா அவர்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வேதம் புதிது படம் வந்து சாதியை வந்து வலுவாக கையாண்டிருப்பார் நம்முடைய பாரதிராஜா அவர்கள். அதே மாதிரி வந்து இவருடைய வெற்றி படங்கள் அப்படிங்கிற வரிசையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய கிழக்கு சீமையிலே அலைகள் ஓய்வதில்லை, அதே மாதிரி கருத்தம்மா போன்ற படங்கள் எல்லாம் புகழ்பெற்ற படங்களாக அமைந்தது. அதே மாதிரி அந்த அண்ணன் தங்கை பாசத்திற்கு கிழக்கு சீமையிலே படம் இன்ற ஒரு பாசமலருக்கு பிறகு கிழக்கு சீமையிலே தான் என்று அனைவரும் சொல்லக்கூடிய வகையிலே மிக சிறப்பாக அதை எடுத்து கையாண்டாருங்க.
இவருடைய பாரதிராஜா அவர்களுக்கு வந்து உதவி இயக்குனராக மணிவண்ணன், பொன்வண்ணன், அதே மாதிரி வந்து பாக்கியராஜ், அதே மாதிரி சித்ரா லட்சுமணன், மனோபாலா போன்றவர்கள்லாம் விளங்கினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு வந்து மிக உயரிய விருதான பத்மஸ்ரீ விருதும் வழங்கப்பட்டிருக்கிறதுங்க. அதன் பிறகு இந்த ஜூலை பதினேழுல வேற என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சர்வதேச நீதி தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகளை ஊக்குவிப்பதற்காகவும் அதை அங்கீகரிக்கும் வகையிலும் இந்த சர்வதேச நீதி தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு முதல் இது கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. சர்வதேச நீதிமன்றம் ஒரு உயர், அதாவது உலகத்தினுடைய நீதிமன்றம் தான் நம்ம சர்வதேச நீதிமன்றம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சர்வதேச நீதிமன்றம் வந்து மக்களினுடைய, ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய அந்த குரலுக்காகவும் அவர்களுக்கு அவர்களை அங்கீகரிக்கும் வகையிலும் அவர்களுக்கு நீதி கிடைக்கும் வகையிலும் இந்த உலக நீதி தினம் ஜூலை பதினேழாம் நாள் முதல் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான, வண்டர்ஃபுல்லான, பியூட்டிஃபுல்லான ஒரு எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.